கொடுத்த வரவேற்பு அனைவருமே ஒரு பயத்தை கொடுத்தது விரோதமான அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா விநாயகர் சதுரத்தை வாழ்த்து சொல்றதுக்கு அவருக்கு என்ன வலிக்குதா விநாயக சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லவில்லை திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சராக அவர் திமுக தலைவராக எப்படி இருக்கட்டும் ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தமிழ்நாட்டினுடைய மக்கள் அதிக பேரால் கொண்டாடப்படுகின்ற இந்து நம்மளுடைய இந்து பண்டிகையான விநாயக சதுர்த்திக்கு ஸ்டாலின் வாழ்த்து சொல்லாததை நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம்

பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடுகின்ற விழாக்களை அந்த விழாக்களை அவர்கள் மதிக்க வேண்டும் ஒரு அரசியல் கட்சி அல்லது பொது கட்சிக்கு பொது சேவைக்கு வந்துவிட்டால் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைப்பவர்களால் சிறந்த ஆட்சியாளர்களாக சிறந்த நிர்வாகம் கொடுத்தவர்களாக இருக்க முடியும் தெரியும் நம்மளுடைய ஜனசங்கத்தை தோற்று அரசாங்கிலும்பித்தி பல்வேறு தடைகளை எல்லாம் உடைத்து நம்முடைய இந்து முன்னணியானது விநாயகருடைய ஊர்வலங்களை தொடர்ந்து நம்ம